எரிபொருளுக்கான வரி தொடர்பில் ஜனாதிபதியின் அறிவிப்பு. ஆளுநரின் கருத்து முக்கியமில்லை, தொழிலாளர்களின் கருத்தே முதன்மையானது. வடபிராந்திய இலங்கை போக்குவரத்து சபை தெரிவிப்பு. எம்மில் பலரும் கூலி வேலை செய்பவர்களே, வேலையில்லா பட்டதாரிகள் ஆதங்கம். ஒரே கணக்கில் வரவு வைக்கப்படும் தேசிய மக்கள் சக்தி எம்பிக்களின் சம்பளம். தடுத்து நிறுத்தப்பட்ட அர்ச்சுனா எம்பியின் வாகனம், அதிகாலையில் ஏற்பட்ட சர்ச்சை. மனுஷ நாணயக்காரர் சிஐடியில் முன்னிலை. நிலவும் சீரற்ற வானிலையினால் 15 மாவட்டங்கள் பாதிப்பு, மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது, முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டு. நாட்டில் ஊழல் வழக்குகளை விசாரிக்க சிறப்பு நீதிமன்றங்கள், மனோ எம்பி கோரிக்கை. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு சிறந்த தலைமைத்துவமாக இருக்க தயார், தயாஸ்ரீ ஜெயசேகர. நான் மஹிந்த ராஜபக்ஷ என்பதை அனுரகுமார திசாநாயக்க மறந்துவிட்டார். எழுத்து மூலமாக வேண்டுகோள் விடுத்தால் உத்தியபூர்வ வாசஸ்தலத்திலிருந்து வெளியேற தயார், அனுரவிற்கு மஹிந்த பதிலடி. அனைத்து எம்பிக்களுக்கும் வாகனம் வழங்க திட்டம். எரிபொருளுக்கான வரியை நீக்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அளுத்கம பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஒரு லிட்டர் டீசலின் விலையை 300 ரூபாவிற்கும் குறைந்த விலையில் விற்பனை செய்யக்கூடிய நிலையை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் எல்லா மாதங்களிலும் எரிபொருள் விலைகளை குறைக்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். டீசலுக்கு பாரியளவு வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனை அகற்ற முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பெட்ரோலிய வள கூட்டுத்தாபனம் பெற்றுக்கொண்டுள்ள கடனை அறவீடு செய்யும் நோக்கில் திரைசேரியினால் இந்த வரியை அறவீடு செய்வதாக தெரிவித்துள்ளார். எனவே பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினால் பெற்றுக்கொள்ளப்பட்டுள்ள 900 பில்லியன் ரூபாய் கடன் செலுத்தப்பட்டதன் பின்னரே இந்த வரியை நீக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எமக்குள்ளும் பல கூலி தொழிலாளிகள் இன்று காணப்படுகின்றனர் என வடக்கு மாகாண பட்டதாரிகள் சங்க தலைவர் ஸ்ரீஸ்கந்தராஜா சர்வகியன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினால் யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், பல்வேறுபட்ட திணைக்களங்களில் வடக்கு மாகாணத்தில் வேலைவாய்ப்பு வெற்றிடம் காணப்படுகின்றது. அந்த வேலைவாய்ப்புகள் எமது பட்டதாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டும்.
இதேவேளை இன்று கல்வி திட்டத்தின் ஊடாக முறையான தகுதி திறனை நாம் கொண்டிருக்கின்றோம். எமக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படவில்லை எனில் அதற்கு முழு பொறுப்பும் இந்த கல்வி திட்டத்தினை கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கத்தினதே ஆகும். எம்மால் கடந்த முறை சுத்திகரிப்பு தொழிலாளர் வேடமிட்டு போராட்டம் நடத்தப்பட்டமை தொடர்பில் பலர் சமூக ஊடகங்களில் எமக்கு எதிராக பிரச்சாரங்களை முன்னெடுத்தனர். எமக்குள்ளும் பல கூலி தொழிலாளிகள் இன்று காணப்படுகின்றனர். எமது பெற்றோர்களும் பல கூலி தொழில்களை முன்னெடுத்து வியர்வை சிந்தியே இந்த இடத்திற்கு எம்மை கொண்டு வந்தார்கள் என தெரிவித்துள்ளார். கொலைகளை, ஊழல், மோசடிகளை செய்து நாட்டை அழித்த ராஜபக்சக்கள் இனிமேல் மீண்டெழவே முடியாது என விவசாய மற்றும் கால்நடை பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ராஜபக்சக்கள் அரசியலிலிருந்து தோற்கடிக்கப்பட்டு விட்டார்கள். அவர்களின் மொட்டு கட்சியை மக்கள் அடியோடு சிதைத்து விட்டதோடு குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இனிமேல் மீண்டெழ முடியாது. ஜனாதிபதி, பிரதமர் பதவிகளுக்கு ஆசைப்பட்ட நாமல் ராஜபக்ச இறுதியில் தேசிய பட்டியல் ஊடாகவே நாடாளுமன்றம் வந்தார். அவர் இன்று வெட்கம் இல்லாமல் வீரவசனம் பேசுகின்றார். சீனாவுக்கு சென்று வந்த ஜனாதிபதி அனுரகுமாரவை விமர்சிப்பதற்கு நாமல் ராஜபக்சவுக்கு எந்த தகுதியும் கிடையாது. தனது தந்தை மஹிந்த ராஜபக்சவுடன் இணைந்து கொலைகளை, ஊழல், மோசடிகளை செய்த நாமல் ராஜபக்ச இன்று நல்ல மனிதர் போல் வேடம் போட முயல்கின்றார். என்ன வேடம் போட்டாலும் ராஜபக்ச குடும்பத்தினரால் இனிமேல் மீண்டெழ முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள் ஒரே கணக்கில் வரவு வைக்கப்படுவதாக பொது பாதுகாப்பு துணை அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். செய்தியாளர்கள் மத்தியில் நேற்று அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது 1994ஆம் ஆண்டு முதல் JVP நாடாளுமன்ற உறுப்பினரான நிகால் கலப்பதி தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து கட்சியால் கடைபிடிக்கப்படும் ஒரு பாரம்பரியமாகும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நடைமுறையை ஜனாதிபதியும் பின்பற்றுகிறார் என்று குறிப்பிட்டுள்ளார். குறித்த நிதிகள் கொழும்பு பொரளையில் உள்ள ஒரு வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்பட்டு பொது சேவைக்காக பயன்படுத்தப்படுகின்றன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு ஆளுநரின் கருத்து எமக்கு முக்கியமல்ல, தொழிலாளிகளின் கருத்துக்களே முக்கியமானது. பயணிகள் குழப்பமடைய தேவையில்லை. இலங்கை போக்குவரத்து சபை சேவைகள் வழமை போல் இடம்பெறும் என இலங்கை போக்குவரத்து சபையின் வடபிராந்திய முகாமையாளர் கந்தசாமி கேதீசன் தெரிவித்தார். எதிர்வரும் பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து இணைந்த நேர அட்டவணையின் கீழ் நெடுந்தூர பேருந்து நிலையத்திலிருந்து இலங்கை போக்குவரத்து சபையும் தனியார் பேருந்துகளின் சேவைகளும் ஆரம்பமாகும் என ஆளுநர் அறிவித்திருந்தார். இதற்கு பதில் வழங்கும் முகமாக நடைபெற்ற ஊடக சந்திப்பில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. குறித்த ஊடக சந்திப்பில் பேருந்து தொழிற்சங்கங்கள், இலங்கை போக்குவரத்து சபை வளாகத்தில் அமைந்துள்ள கடைகளின் உரிமையாளர்களும் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தனர்.
எனது பேர் AJ Lambert, வடபிராந்திய செயலாற்று முகாமையாளர்.
கடந்த 17/1/2025 அன்று ஆளுநர் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் நானும் கலந்து கொண்டிருந்தேன். அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் அல்ல, எங்களுக்கு அறிவிக்கப்பட்ட தகவலின்படி வருகின்ற மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இணைந்த நேர அட்டவணையை நடைமுறைப்படுத்தி செயலாற்றுமாறு எங்களுக்கு பணிக்கப்பட்டது. ஆனால் இலங்கை போக்குவரத்து சபையை மட்டில், வடபிராந்திய இலங்கை போக்குவரத்து சபையை மட்டில் எங்களுடைய இருப்பிடம் வடபிராந்திய யாழ் பஸ் நிலையமாகும். இதனை எக்காரணம் கொண்டும் இவ்விடத்திலிருந்து நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது என்பதையும் எமது வடபிராந்திய தொழிற்சங்கத்தினூடாக இன்று நடைபெற்ற கூட்டத்தில் அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒன்று சேர்ந்து இந்த முடிவினை எங்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் அவர்களோடு இணைந்து எமது பயணத்தை மேற்கொள்வோம் என்பதை இவ்விடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கந்தசாமி கேதீசன், பிரதான பிராந்திய முகாமையாளர், இலங்கை போக்குவரத்து சபை வடக்கு. கடந்த 17/1/2025 ஆளுநரால், கௌரவ ஆளுநர் அவர்களால் எமக்கு கூட்டத்துக்கான அழைப்பு விடுக்கப்பட்டது. நாங்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தோம். அந்த கூட்டத்திலே எமது இலங்கை போக்குவரத்து சபை தலைவர் அவர்களின் கடிதத்துக்கு அமைய தூர சேவை பேருந்துகள் புதிதாக அமைக்கப்பட்ட யாழ் பேருந்து நிலையத்துக்கு செயலாற்றும்படி எம்மிடம் கேட்கப்பட்டது. அதற்கு நாங்கள் எமது இலங்கை போக்குவரத்து சபை தலைவரின் அறிவுறுத்தலின்படிதான் நாங்கள் செயல்படுவோம் என்ற விஷயத்தை தெரியப்படுத்தினாங்கள். அத்தோடு எல்லா மாவட்டங்களுக்குமான தலைவர் அவர்களின் கடிதத்திலே எல்லா மாவட்டங்களுக்குமான இணைந்த நேர அட்டவணையை தயாரித்து அதன் பின்னர் புதிய பேருந்து நிலையத்துக்கு எமது பேருந்து நிலையத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணி புதியாக கட்டப்பட்ட பேருந்து நிலையத்துக்கு சென்று செயலாற்றும்படி தான் அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த கடிதம் ஆளுநர் அவர்களிடம் இருக்கிறது. இன்றைக்கும் நான் தலைவருடன் கதைச்சதுக்குணங்க அவர் எனக்கு தெரியப்படுத்தின விடயம் அதுதான். ஆகவே நாங்கள் யாரிடமுமே எமக்கு பேருந்து நிலையம் கட்டித்தாருங்கள் என்று நாங்கள் யாரிடமும் கேட்கவில்லை. இது நான் கடந்த 10 வருஷத்துக்கு மேற்பட்ட மாதிரி நான் சொல்லி கொண்டிருக்கிற கதை தான். எங்களுக்கு எங்கட பேருந்து நிலையம் போதுமானது. எங்கட பேருந்து நிலையத்தால் யாருக்குமே இடைஞ்சல் கூடி இல்லை. அதாவது எங்கட பேருந்துகள் ரோட்டு வழியே நின்று செயலாற்றுறதில்லை. எமது பஸ் நிலையத்திலே எமது கட்டுப்பாட்டுக்குள்ளேயே நின்று தான் செயலாற்றி கொண்டிருக்கின்றோம். 2000ஆம் ஆண்டு எமது பேருந்து நிலையத்துக்கு, அதாவது வடக்கின் வசந்தத்தில் புதிதாகவும் 2 பேருந்து நிலையம் பெரிதாக 2 அமைக்கப்பட்டிருக்கின்றது. 10 மில்லியன் ஒதுக்கப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கிறது.
அப்போ எங்களுக்கு கூடுதலான வசதிகள் இங்கே இருக்குது. இதுக்கு மேலே இந்த பில்டிங்க்கு மேலே உள்ள பில்டிங்குக்கும் இப்பொழுது எமது தலைமை காரியாலயத்தின் பொறியியல் பகுதியினரால் வேலை நடக்கப் போகிறது. அப்படி இருக்கு. அதாவது இந்த பில்டிங் வந்து ஒரு 3 மாடி திட்டத்திலான ஒரு பில்டிங். அதாவது நிதி பற்றாக்குறையில் தான் இதில் ஒரு பகுதி கட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே எமக்கு நாங்கள் எந்த ஒரு இடத்திலேயும் எமக்கு வேறு ஒரு பஸ் ஸ்டாண்ட் தேவை என்று நாங்கள் கேட்கல. ஏனென்று சொன்னால் வவுனியாவிலேயும் இதே மாதிரித்தான் பஸ் ஸ்டாண்ட் கட்டி அதில் எங்களுடைய தொழிலாளர்கள் எவ்வளவோ போராடி கடைசியாக ஒரு பகுதியை யாவது எங்களுக்கு பிரித்து தாருங்கள் என்று கூடி கேட்டு அவர்கள கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றது. அப்படியான நேரத்தில் அவர்கள் இந்த புதிய பஸ் நிலையத்துக்கு தனியாருடன் இணைந்து சேவையாற்றுறதுக்கு அவர்கள்ட்ட கணக்க பிரச்சனைகள் அவர்களிடம் இருக்கின்றது. இந்த பிரச்சனையை கௌரவ ஆளுநர் அவர்கள் இவர்களை கூப்பிட்டு அந்த பிரச்சனை சம்பந்தமான அந்த பிரச்சனைகளுக்கு அவர்கள் கேட்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டால் அவர்கள் அதுக்கு பிறகு அது சம்பந்தமாக தாங்கள் அந்த தூர சேவை பேருந்து நிலையத்துக்கு சென்று ஓடுவது சம்பந்தமாக அவர்கள் தீர்மானம் எடுத்துக்கொள்வார்கள். மற்றும்படி நாங்கள் வந்து எமது தொழிலாளர்களோட கோரிக்கைக்கு அமையத்தான் நாங்கள் செயல்படுவோம். அதாவது அவர்களுக்குத்தான் இந்த நடைமுறை பிரச்சனைகள் அவர்களுக்குத்தான் தெரியும். ஆகவே கௌரவ ஆளுநர் அவர்கள கூட்டத்தில் எங்களால் எடுக்கப்பட்ட முக்கியமான தீர்மானங்களை தவிர்த்து இது நீண்ட கால திட்டமாக அந்த புகையிரத நிலையத்தில் பஸ் ஸ்டாண்ட் கட்டித்தார சம்பந்தமாக கதைச்சு கொண்டிருக்கணும், நீண்ட காலமாக கதைச்சு கொண்டிருக்கணும். அதாவது இந்த பஸ் ஸ்டாண்டை தாங்கள் தங்களோட வேறு தேவைக்கு எடுக்க போயினோம் அந்த மாதிரி முதலும் ஒருக்கா அப்படி ஒரு இதொன்று நடந்தது. அது பேருந்து அந்த திட்டம் கைவிடப்பட்டுடுது. அதாவது இதை வந்து நவீன முறையில் கட்டி மேலால் போய் ஆஸ்பத்திரியில் இறங்கவும், கீழே பஸ் ஹோல்டு, மேலே கடையிலும் கடை காம்ப்ளெக்ஸும் கட்டுற மாதிரி புதிய நவீன முறையில் அமைக்கிறன்ற ஒரு திட்டம் ஒன்று வந்து அந்த திட்டம் என்ன காரணத்துக்காக ரத்து செய்யப்பட்டதோ தெரியவில்லை. ஆனால் நாங்கள் அப்படி ஒரு திட்டமும் நாங்கள் கேட்க இல்லை. அப்படி எங்களுக்கு அதாவது புகையிரத நிலையத்தில் அவை பேருந்து நிலையம் கட்டி தந்தாலும் எங்களுக்கு தனியாகவும் தனியாருக்கு தனியாகவும் பக்கத்தில் பக்கத்தில், அதாவது இல்லை நாங்கள் கேட்டுக்கொண்ட விடயம் எமது இங்கேயும் அதாவது கொழும்பில் வந்து மத்திய பேருந்து நிலையம் இலங்கை போக்குவரத்து தனியாகவும் தனியாருண்ட பேருந்து நிலையம் தனியாருக்கு பெரும்பாகவும் செயலாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. தனியாரில் பிரயாணம் செய்கிறார்கள் தனியாரில் பிரயாணம் செய்யணும், இலங்கை போக்குவரத்து பேருந்தில் பிரயாணம் செய்கிறார்கள் இலங்கை போக்குவரத்து பேருந்தில் பிரயாணம் செய்யணும். அது மாதிரி இங்கேயும் வந்து வடக்கிலையும் எங்கட இது தனியான சிடிவின்ற பஸ் ஸ்டாண்ட். இப்போ அவர்களுக்கு தனியாருக்கு காணியும் கொடுத்து பஸ் ஸ்டாண்ட் கட்ட முடியாமல் எங்களை வந்து அவைக்கு கட்டப்பட்ட பஸ் ஸ்டாண்டுக்குள்ள எங்களை போக சொல்லி திணிக்கிறதும் எந்த விதத்திலேயும் நியாயம் இல்லை. இப்போ இது சம்பந்தமாக இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற சம்பந்தமாக பப்ளிக்கோ யாரோ இந்த பஸ் ஸ்டாண்ட் இந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்ற ஆளுநர் கம்ப்ளைண்ட் பண்ணினா அதை பற்றி அவை பேருந்து பார்த்து கொள்ளட்டும். மற்றும்படி
நாங்கள் கதைச்ச விஷயங்கள் எதுவும் நாங்கள் கதைச்ச விஷயங்கள்
நாங்கள் கதைச்ச விஷயங்கள் முக்கியமாக நாங்கள் கதைச்ச விஷயங்கள் முக்கியத்துவப்படுத்தாமல் ஏனைய விட அஜெண்டாவில் உள்ள முக்கியமான விடயங்கள் உங்களோட பத்திரிகையில் போடப்படாமல், அதாவது நீண்ட ஆண்டு திட்டம் சம்பந்தமாக கதைக்கப்பட்ட விஷயம் பத்திரிகையில் போடப்பட்ட விஷயம் என்னை ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி இருக்கின்றது.
எதுவும் ஊடகங்களில் வெளிவரும். எதுவும் ஊடகங்களில்
அது தொழிலாளர் மத்தியிலேயும் பொதுமக்கள் மத்தியிலேயும் ஒரு பாரிய ஒரு பிரச்சனை ஒன்றை உருவாக்கி இருக்கிறது.
பொதுமக்கள்
நீங்கள் அந்த கலந்து கொண்ட ஆளுநர் கூட்டத்தில் வந்து இதுக்கு எந்தவித சம்மதமும் தெரிவிக்கலையா?
எதுக்கு
இந்த இணைந்த
அதான் என்னென்று சொல்லிச்சுன்னா, நாங்கள் சொல்லிக்கொண்ட விஷயம் இலங்கை போக்குவரத்து தலைவருடைய கடிதத்தின்படி நாங்கள் அவற்ற கடிதத்துக்குத்தான் நாங்கள் கட்டுப்படுவோம் அந்த விஷயத்தை நானும் சாலை முகாமையாளர் ஐயா இவரும் தெரியப்படுத்தினாங்கள். எங்களோட செயலாற்று முகாமையாளர் அவர் இப்போ வந்துடுவார். அவர் வந்து கம்பைன் டைம் டேபிளை எங்களுக்கு வந்து இணைந்த நேர அட்டவணை என்று சொல்லி ஆரம்பத்தில் மாகாண சபை அமைச்சர் டெனீஸ்வரனால் தயாரிக்கப்பட்ட ஒன்று தயாரிக்கப்பட்டு சைன் பண்ணி அது இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படாமல் இருக்கிறது. பேந்து திருப்பியும் அதில் பிழை என்று சொல்லி கடந்த ஆட்சியிலேயும் நாங்களும் இவர் கொஞ்சம் பேர் பஸ் ஸ்டாண்ட் ஓஐசியாக இருந்தவரும் போய் அங்கே தயாரித்த இணைந்த நேர அட்டவணை அது அப்படியே நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கிறது.
இன்னும் நடைமுறைப்படுத்த
அப்போ அவை வந்து அந்த அந்த தலைவர் அவர்களால் சொல்லப்பட்ட இணைந்த நேர அட்டவணையை முதல் செய்யும், முதல் செய்து போட்டு இணைந்த நேர அட்டவணை செய்தால், இப்போ இணைந்த நேர அட்டவணை செய்தாலும் நாங்கள் எங்களிடத்திலிருந்தும் அவைன்ற இடத்திலிருந்தும் ஓடிக்கொள்ளலாம்.
ஆளுநர் சொன்ன
ஓடிக்கொள்ளேக்கில்லை. எங்களுக்கு கடந்த அமைச்சருடைய செயலாளர் வந்திருந்தவர், கடந்த ஆளுநர் இருக்கைக்கு அங்கே கூட்டம் நடந்து அவர் வந்து இந்த பஸ் நிலையத்தை பார்வையிட்டு எங்களுடன் வந்து பார்வையிட்டு பேருந்துதால் நடந்து போய் நாங்களும் அவரும் தனியார் அந்த பேருந்து நிலையத்தையும் பார்வையிட்டுட்டு அவர் எங்களுக்கு சொன்னது, இணைந்த டைம் டேபிளை போட்டுட்டு நீங்கள் இங்கிருந்து டைமுக்கு ஆரம்பித்து போய் ஒரு கொமன் பிளேஸிலிருந்து உங்களோட கொம்பைன் டைம் டேபிளுக்கு நீங்களும் தனியாரும் அந்த கொமன் பிளேஸுக்கு வந்து வெளிக்கிடணும். அவைன்ற ஸ்டாண்ட்லேருந்தும் அப்படி இப்போ அவர் சொல்லி போட்டு கடந்த கால அமைச்சர் செக்ரட்டரி நாங்களும் இப்போ அது வரையும் அவற்றை சொல்லின்படி தான் முன்ன நாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இணைந்த டைம் டேபிளுக்கு ஒழுங்கு பண்ணி நடந்து கொண்டிருக்கல ஆட்சி மாற்றம் வந்தபடியால் அது அப்படியே தயாரிக்கப்பட்டு எங்களுக்கு இன்னும் வழங்கப்படவில்லை. எங்களுடைய ஆக்களும் போய் ஒவ்வொரு டிப்போ சாலை முகாமையாளரும் போய் அந்தந்த ரூட்டுக்கானது தயாரிக்கப்பட்டு இதான் இருக்குது. வவுனியா யாழ்ப்பாணத்துக்கு இன்னும் அந்த இணைந்த டைம் டேபிள் தயாரிக்கலை. வவுனியா யாழ்ப்பாணத்துக்கு டைம் டேபிள் தயாரிக்க பாரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்னன்னு சொல்லி சொன்னால், எங்கட மாவட்டத்திலேருந்து ஒரே ஒரு பாதை தான் மிச்ச 22 மாவட்டத்துக்கோ 21 மாவட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரே பாதை. அப்போ அப்படியா கேள்வி கேட்டபடி அப்படியான நேரத்தில் அந்த பாதையில் இணைந்த டைம் இணைந்த ஷெடியூல் தயாரித்து எங்களோட தலைமை காரியாலய செயலாற்று முகாமையாளர்கிட்ட ஒப்புதலோடு தான் அதை நாங்கள் செயலாற்ற முடியும். அதாவது இந்த கொம்பைன் டைம் டேபிள் ஏனென்றால் எங்களோட 12 ரீஜன் இருக்குது எங்களோட போக்குவரத்து சபையில். அதில் வந்து மிச்ச ரீஜன் பஸ்ஸுகளை கண்ட்ரோல் பண்ணுற இது எங்களிடம் இல்லை. அது தலைமை காரியாலய பிராந்திய செயலாற்று முகாம், அதாவது உதவி முகாமையாளர் டிஜிஎம் ஆப்ரேஷன் அவர்களிடம்தான் அந்த முடிவிருக்கிறது. ஆகவே அதன்படி நாங்கள் செயலாற்றவும் எங்களோட தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு, தொழிலாளர்கள் சம்மதம் இல்லாமல் நாங்கள் எங்கேயும் நாங்கள் செயலாற்ற தயாரில்லை.
யாழ் மாவட்ட நீங்க நீக்க சொல்றீங்களா? அப்போ பயணிகள் வந்து அந்த குறித்த தினத்திலிருந்து அவ்வாறு செயற்பட வேணும். எந்த இடத்துல வந்து தங்களோட பயணங்களை தொடரும்?
எங்களுக்கு அது சம்பந்தமாக கூட்டத்தில் வச்சு அவை நாங்கள் சொன்னது சேர்மன் தலைவர் அவர்களோட கருத்து. அவர்கள் இணைந்த டைம் டேபிள் போட்டு செய்ய சொல்ல அவர்கள் முதலாம் தேதி முதல்ல அங்கே போய் நாங்கள் ஓடுவோம் என்னென்று, அதாவது வந்து டைம் ஷெடியூல் இல்லாமல் ஓடிடலுமா என்னென்னு சொன்னால் அதில் ஓடுவோம் என்று சொல்லி அவை கேட்டு தாங்களாயே முடிவெடுத்து கொண்டுச்சினோம் முதலாம் தேதி ஓடுவோம். இப்போ நாங்கள் கேட்ட கோரிக்கைகள் வந்து இன்னுமே நாங்கள் கோரிக்கையை கேட்ட கோரிக்கை இணைந்த டைம் டேபிள் எங்களுக்கு வேணும். என்னென்னு சொல்லிச்சுன்னா நாங்களோட ஓடுவதாக இருந்தால் கூடி எங்களோட சாரதி பஸ்ஸை கொண்டு போய் வச்சு கொண்டிருக்கல அவை வந்து சொல்லுவினம் இது இவற்ற டைம் இது இல்லை என்றால் யார் டைம் காட்டுறது? இப்போ கொம்பைன் டைம் டேபிளை முதல் போட்டு அதான் எங்களோட தலைவர் கேட்டிருக்கிறார். எங்களோட தலைவற்ற கோரிக்கையை சரியாக இருக்குமா இருந்தால் நாங்கள் அதுக்கு அதன்படி அவை செய்வினமாக இருந்தால் அது நாங்கள் எங்களோட தலைவற்ற இதுக்கு நாங்கள் கட்டுப்படணும்.
இப்போ பயணிகளுக்கு என்ன அறிவித்தல் சொல்றீங்க?
வேறு யாருக்குமே நாங்கள்
பயணிகள் என்ன?
பயணிகளுக்கு எங்களுக்கு
எங்களோட பேருந்துலேருந்து சேவை ஆரம்பம். பயணிகளுக்கு எங்களோட பேருந்துலேருந்து சேவை.
எங்களோட பேர் வழமை போல் எங்களோட பேருந்து நிலையத்திலேருந்து சேவைகள் ஆரம்பமாகும். எங்களோட தலைவற்ற கடிதத்தின் இதுகள் நிறைவேற்றும் வரைக்கும்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மற்றும் கடமையில் ஈடுபட்டிருந்த காவல்துறை அதிகாரிகள் குழுவுக்கும் இடையில் நடந்த கருத்து மோதல் தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. குறித்த சம்பவம் அனுராதபுரத்தின் ரம்பேவ பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொள்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது சொந்த வாகனத்தில் கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்தார். இதன்போது VIP விளக்குகளை பயன்படுத்தி வாகனம் ஓட்டியதற்காக நாடாளுமன்ற உறுப்பினரின் வாகனத்தை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியுள்ளனர். அப்போது காவல்துறை அதிகாரிகள் அவரிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் சாரதி அனுமதி பத்திரத்தை கோரினர். நான் நாடாளுமன்றத்திற்கு போகிறேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்த பின்னரும் காவல்துறை அதிகாரிகள் அவருடைய ஆவணங்களை தொடர்ச்சியாக கோரியதுடன் அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காணொலி சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சற்று முன்னர் முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக விடுக்கப்பட்ட அழைப்பிற்கமைய அவர் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்துள்ளார். முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்க உள்ளார். அதன்படி முன்னாள் அமைச்சர் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்க உள்ளதாக நேற்றைய தினம் மன்றில் தெரிவித்திருந்தார். தென்கொரியாவில் விவசாயம் மற்றும் மீன்பிடி தொழில்துறைகளுக்காக பணியாளர்களை அனுப்புவதற்காக கைச்சாத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மீறி செயற்பட்டுள்ளதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் அவர் வாக்குமூலம் அளிக்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மனு நேற்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்க தயார் என அவரது சட்டத்தரணிகளால் அறிவிக்கப்பட்டது. கடந்த நவம்பர் மாதம் 21ஆம் தேதி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் எழுத்து மூலம் முன்வைத்த முறைப்பாட்டுக்கமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன்படி தற்போது 35 பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திடம் தெரிவித்துள்ளது. தற்போது முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கமைய முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவை கைது செய்வதற்கான எந்த காரணங்களும் முன்வைக்கப்படவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் தமது கட்சிக்காரர் கைது செய்யப்படக்கூடும் என ஏற்பட்ட அச்சம் காரணமாக முன்பிணை கோரிய மனு தாக்கல் செய்யப்பட்டதாக மனுஷ நாணயக்கார சார்பில் நீதிமன்றில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அறியப்படுத்தியுள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக சுமார் 15 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய 6785 குடும்பங்களைச் சேர்ந்த 20,300 பேர் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் நிலவும் சீரற்ற வானிலையினால் 2 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக நேற்றிரவு மூடப்பட்ட கண்டி மகியங்கனை வீதி மீண்டும் பாவனைக்காக திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள வலப்பனை பிரதேச செயலக பிரிவின் மலப்பட்டாவ பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக வெலப்பனையிலிருந்து ஹகுராங்கெத்த வழியாக கண்டி செல்லும் பாதை மூடப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அடுத்த 24 மணித்தியாலத்திற்கான நாட்டை சூழ உள்ள கடற்பரப்பிற்கான வானிலை முன்னறிவிப்பு வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் 100 நாள் முன்னேற்ற அறிக்கையை பார்க்கும் போது அதில் வெற்றி கிடைக்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றைய நிலவரப்படி தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான இந்த அரசாங்கம் 100 நாட்கள் ஆட்சியில் உள்ளது. எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் அந்த அரசாங்கத்தின் 100 நாட்கள் முக்கியம். இந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்த பெருந்தொகையான மக்கள் இந்த நாட்டில் பெரும் எதிர்பார்ப்புடன் உள்ளனர். அதன்படி அரசாங்கத்தின் 100 நாட்களின் முன்னேற்ற அறிக்கையை பார்த்தால் அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் சில அமைச்சர்களின் பேச்சிலிருந்து அவர்கள் இந்த 100 நாட்கள் திருப்தி அடையவில்லை என்று நான் நினைக்கிறேன். ஏனெனில் 100 நாள் முன்னேற்ற அறிக்கையை பார்த்தால் 100 நாள் முன்னேற்ற அறிக்கையில் கூறிய வாக்குறுதிகளை குறிப்பாக குறுகிய காலத்தில் அரசு நிறைவேற்றவில்லை என்பதை அறிய முடிகிறது. 100 நாட்களை பின்னோக்கி பார்க்கும் போது 100 நாள் பயணத்தை அரசு வெற்றியடைய செய்யவில்லை என்பதை தெளிவாக காண முடியும் எனவும் அவர் தெரிவித்தார். நாட்டில் ஊழல் தொடர்பான வழக்குகளுக்கான சிறப்பு நீதிமன்றங்களை நிறுவுவதை ஜனாதிபதி பரிசீலிக்க வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மனோ கணேசன் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட பதிவிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஊழலுக்கு எதிரான முயற்சிகளை வரவேற்கின்றேன். போலீஸ், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, சட்டமாதிபர் மற்றும் நீதித்துறை ஆகியவை குடியரசு ஜனநாயக நாட்டில் மக்கள் நம்பிக்கை வைக்கும் நிறுவனங்களாகும். தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த கோப்புகளை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு மீண்டும் திறந்து இம்மாத இறுதியிலும் பிப்ரவரியிலும் வழக்குகளை தாக்கல் செய்யும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருப்பது மகிழ்ச்சியான செய்தியாகும். லஞ்ச ஆணைக்குழுவுக்கு சட்டமாதிபர் திணைக்களம் மற்றும் போலீஸ் திணைக்களத்தில் உள்ள குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு அதிக ஆதாரங்களை வழங்குவதன் மூலம் தேக்க நிலையை நீக்க வேண்டும். மேலும் ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கையை நிறைவேற்றுவதற்கு அதிக ஆதாரங்களை வழங்க வேண்டும். அதேவேளை ஊழல் தொடர்பான வழக்குகளுக்கான சிறப்பு நீதிமன்றங்களை நிறுவுவதையும் ஜனாதிபதி பரிசீலிக்க வேண்டும். இதனால் வழக்குகள் தினசரி அடிப்படையில் விசாரிக்கப்பட்டு முடிவுகளை நோக்கிச் செல்லும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வீழ்ந்து காணப்படும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மக்களால் நிராகரிக்கப்பட்டு அந்நியப்படுத்தப்பட்ட ஒருவரால் அல்ல, புதிய தலைமை ஒருவரால் மாத்திரமே மீள கட்டியெழுப்ப முடியும் எனவும் புதிய தலைமைத்துவம் அவசியமெனில் அதற்கு தான் தயார் எனவும் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்தார். கண்டியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் தற்போது பதவி வகிக்கும் தவிசாளர் மற்றும் செயலாளர் சட்ட ரீதியாக நியமிக்கப்பட்டவர்கள் அல்ல. அவர்களும் நீதிமன்றத்தின் ஊடாக எந்த ஒரு சட்ட ரீதியான அதிகாரமும் கிடைக்கவில்லை. இன்னமும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தேர்தல்கள் ஆணைக்குழுவால் அங்கீகரிக்கப்படவில்லை. அதனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மேற்கொள்ளும் தீர்மானங்கள் அனைத்தும் சட்டவிரோதமானவை. அவர்கள் தற்போது கதிரை சின்னத்தை பயன்படுத்தி அதன் மூலம் ஏதாவது ஒரு செயலை செய்ய முயற்சிக்கிறார்கள். அதுவும் சட்டவிரோதமானது. அதிலும் பெரிய பிரச்சினைகள் காணப்படுகின்றன. கதிரை சின்னத்தில் மக்கள் ஐக்கிய முன்னணி உருவாக்கப்பட்ட போது எழுந்த நெருக்கடிகள் பல உள்ளன. நாங்கள் அது தொடர்பில் எதிர்காலத்தில் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயலாளராக 2 முறை நீதிமன்றத்தால் எனக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அப்படி இருந்தும் ஒரு குழுவினர் தேவையற்ற பலத்தை பயன்படுத்தி என்னை உள்ளே அனுமதிக்கவில்லை. நிமல் ஸ்ரீபால டி சில்வா மற்றும் துமிந்த திசாநாயக்க இருவரும் தவறாக நியமிக்கப்பட்டதாக கூறி கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளோம். கட்சியின் செயலாளராக சட்டப்பூர்வமாக பொறுப்புகளை ஏற்க அனுமதிக்குமாறு நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்தேன். அந்த தீர்மானம் எடுக்கப்பட்ட பிறகு இலங்கை முழுவதும் சென்று கட்சியை முன்னோக்கி எடுத்துச் செல்ல சரியான கட்சி உறுப்பினர்களுடன் கலந்துரையாட நாங்கள் தயாராக உள்ளோம். தீர்ப்பு வேறு விதமாக இருந்தால் அதை எதிர்கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன். தீர்ப்பு பிப்ரவரி 7ஆம் தேதி வழங்கப்பட உள்ளது. அந்த முடிவு எடுக்கப்பட்ட பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவு செய்யப்படும் என்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தான் தனது உத்தியபூர்வ வாசஸ்தலத்தில் இருந்து வெளியேற தயாராகவிருப்பதாக தெரிவித்துள்ளதுடன் ஜனாதிபதி இந்த விடயத்தை தனக்கு சாதகமான பிரச்சாரத்திற்கு பயன்படுத்துவதற்கு பதில் எழுத்து மூல வேண்டுகோளை விடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் ஆட்சி காலத்தில் அமைச்சரவையின் அனுமதியின் பின்னரே தனக்கு உத்தியபூர்வ வாசஸ்தலம் வழங்கப்பட்டதாக தெரிவித்துள்ள அவர், முன்னாள் ஜனாதிபதி என்ற அடிப்படையில் எனது பாதுகாப்பிற்காக அதனை வழங்கினார்கள். அரசமைப்பின் கீழ் எனக்கு அதற்கான உரிமை உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். நான் அந்த வீட்டிலிருந்து வெளியேறுவதால் ஜனாதிபதிக்கு பலாபலன்கள் கிட்டும் என்றால் நான் அங்கிருந்து வெளியேற தயார் என குறிப்பிட்டுள்ள மஹிந்த ராஜபக்ஷ, நான் பலவந்தமாக அந்த வீட்டை பிடித்து வைத்திருக்கவில்லை, அங்கிருந்து வெளியேற தயார் என குறிப்பிட்டுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க நாட்டின் ஜனாதிபதி என்ற போதிலும் அவர் எதிர்க்கட்சி அரசியல்வாதி போல் நடந்து கொள்கின்றார் என மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நான் மஹிந்த ராஜபக்ச என்பதை அனுரகுமார திசாநாயக்க மறந்துவிட்டார். அவரது பேச்சுக்கள் அரசியல் மேடைகளிற்கும் தேர்தல் காலத்தில் அவர் போலி வாக்குறுதிகளை வழங்கியதைப் போல மக்களை தவறாக வழிநடத்துவதற்கும் உகந்தவை என குறிப்பிட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி, ஜனாதிபதி எனக்கு எழுத்துமூல வேண்டுகோள் விடுத்தால் எனக்கு வழங்கப்பட்ட உத்தியபூர்வ வாசஸ்தலத்திலிருந்து வெளியேற தயார் என்பதை நான் ஜனாதிபதிக்கு தெரிவிக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களுக்கு நிவாரணத்தை வழங்குவதற்கு பதில் அனுரகுமார திசாநாயக்க அரசியல் மேடைகளில் மக்களை கவரும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் இல்லங்களையும் பாதுகாப்பினையும் பறித்த பின்னர் அவர்களிற்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார். தனது தோல்விகளை மறைப்பதற்காக அவர் இதனை செய்கின்றார் என முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அரசாங்கம் விரைவில் 225 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாகனங்களை வழங்க திட்டமிட்டுள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நேற்றிரவு தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்தார். எம்பிக்களுக்கு இனி வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்படாது என்று அவர் தெளிவுபடுத்தினார். மேலும் அனைத்து எம்பிக்களுக்கும் வாகனங்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். இதனால் தனிப்பட்ட வாகன இறக்குமதி அனுமதிகளுக்கான தேவை நீக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.